ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம அழகான ஒரு puff sleeve தான் பார்க்க போகிறோம். பஃப் ஸ்லீவுக்கு வந்து நம்ம ப்ளவுஸோட துணியில் எக்ஸ்ட்ரா எவ்வளோ துணி இருக்கோ அதை ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டு சென்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்லீவில் சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அதை நாலாக மடித்து அதுக்கப்புறம் ரெண்டு சென்டர் வரும், அதையும் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஏதாவது ஒன் சைடாக வந்து மடித்து மடித்து நம்ம எப்படி வந்து பஃப்க்கு வைப்போமோ அந்த மாதிரி வைக்கணும் மடிப்பு. இது வந்து பாவாடைக்கு வைப்போம்ல அந்த மாதிரி வைக்கணும். puff sleeve வந்து trending ஆன நியூ மாடல் கிடையாது, அது வந்து ஒரு பழைய கால டிசைன் தான். இந்த puff sleeve வந்து ஆரம்ப காலத்தில் ஐரோப்பிய ராணிகள் வந்து இதை அதிகமாக பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி நிறைய கவுன்ஸுக்கு வந்து இந்த மாடல் தான் வச்சுருப்பாங்க. இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நிறையா வெஸ்டர்ன் வேர் ட்ரெஸ்ஸில் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த டிசைன் வந்து ஷோல்டரை அகலமாக காட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி trending லுக்கையும் மாடர்ன் லுக்கையும் மிக்ஸ் பண்ணி காமிக்கும். ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைனாக இருக்கும். இந்த sleeve design வந்து பிகினர்ஸ்க்கு விட டெய்லர் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெயினாக இதில் வந்து நெட்டு அப்புறம் காட்டன் சில்க்கு கிளாத்தில் தைச்சிங்கன்னா ரொம்ப டிசைன் வந்து நல்லா நீட் ஒர்க்காக வரும். இப்போ கிளாத்தை வந்து ஆப்போசிட்டாக வச்சுட்டு இப்போ எந்த சைடாக மடிப்பு வச்சிங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக நேர் நேரே உங்களுக்கு மடிப்பு வரும். அதுக்கு ஏற்ற மாதிரியே அட்ஜஸ்ட் பண்ணி அந்த மடிப்பை வச்சிங்கன்னா ஸ்லீவ் வந்து கரெக்டாக டிசைன் வரும்.
இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா சென்டர் பார்த்து மார்க் பண்ணிவிட்டு லைனிங்லையும் சென்டர் பார்த்து கரெக்டாக அது மேலே வச்சு ஸ்டிச் பண்ணணும். லைனிங் கிளாத் வந்து கரெக்டான அளவில் எப்பவும் போல் ஸ்லீவுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கணும். அந்த அளவை அப்படியே வந்து நீங்கள் ஸ்லீவ் ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுக்கு மேலே போட்டு ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விட்ருங்க. இப்போ நான் வந்து பைப்பிங் மாதிரி வைக்கிறதுக்காக பார்டரோட டிசைனை கட் பண்ணி வச்சுருக்கேன். மேக்ஸிமம் இது வந்து ஒன்றரை இன்ச் அளவு நீங்கள் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பைப்பிங் மாதிரி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்ட்ரு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவு கட் பண்ணி வச்சுக்கோங்க. பார்ட்ரு வந்து ஒரு சிலருக்கு வந்து சின்னதாக இருக்கலாம், ஒரு சிலவங்களுக்கு பெருசாக இருக்கலாம். ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி puff sleeve வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் குட்டியாக வச்சிங்கன்னா பஃப் மட்டும் இருந்து பைப்பிங் வச்ச மாதிரி இருக்கும். பெரிய பார்டராக வச்சிங்கன்னா இது வந்து எல்போ ஸ்லீவ் மாதிரி இருக்கும். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு என்ன மாடல் நான் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு காமிக்கணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.
மேலும் இது போல் வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.